இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் மாத பலன்கள்.
ரிஷபம்,
ரிஷப ராசி நேர்களே, ஜூன் மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கும்? நல்லா இருக்கும், விசேஷமாக இருக்கும். ராசியில் சூரியன் இருக்கார், ராசியில் குரு இருக்கார், பேர் புகழ் எல்லாம் இருக்கும். பழைய கடன்கள் எல்லாம் ஒழியும், தைரியமாக இருப்பீர்கள். பன்னெண்டில் செவ்வாய் இருக்குது. சில நேரம் கோபம் அதிகமாக வரும். கணவர் மனைவி யாராவது ரிஷப ராசிக்காரங்க இருந்தால் அவங்க ரெண்டு பேருக்குள்ள கொஞ்சம் விவாதங்கள் இருக்கும் என்று சொல்லலாம். சனி பகவான் பத்தாம் பாவத்தில் இருக்கிறால் கடுமையாக ஒழிக்க வேண்டியது இருக்கும். ஆனால் பண வசதி இருக்கும், பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சில பேர் சொல்லுவாங்க, பத்தில் சனி இருக்குது, ராசியில் குரு இருக்குது, வீட்டை விட்டு ஓடிடுவீங்க. அந்த மாதிரியெல்லாம் ஒன்றும் கிடையாதுப்பா, வீட்டை விட்டு ஓட மாட்டீங்க. கொஞ்சம் செலவுகள், பன்னெண்டு லட்சம் ரூபா இருந்தால் வீண் செலவுகள் இருக்கும். தேவையில்லாத வேலையில் இங்கேயும் அங்கேயும் கொஞ்சம் அலைச்சல்கள் இருந்து கொண்டே இருக்கும். நீங்கள் அரசியல்வாதியாக இருந்தால் பேர் புகழ் இருக்குது, பதவி உயர்வும் இருக்குது உங்களுக்கு. உங்கள் ரிசல்ட்டும் ஏதாவது எலெக்ஷனில் நிற்கிறீங்கன்னா நல்லா வரும். நீங்கள் கலைஞராக இருக்கீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது உங்களுக்கு நல்ல நல்ல வாய்ப்புகள் எல்லாமே உருவாகும். வேலைக்கு செல்கிற ஆண் பெண்களுக்கு வெளியே போயிட்டு வர டைமிங் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். உங்களுக்கு நீங்கள் வேலை செய்கிற இடத்துல உங்களை பாராட்டுவாங்க, பேர் புகழ் இருக்கும். நீங்கள் வெளிநாட்டு வியாபாரம் செய்கிறவராக இருந்தால் அங்கே போகும் நேரத்தில் நீங்கள் கொஞ்சம் பேப்பர்ஸ் எல்லாம் கவனித்து சைன் பண்ணிவிட்டு பொருள்களை வாங்கிட்டு வர வேண்டும். டெலிவரி வாங்கும் பொழுதும் அந்த பொருள் சரியாக இருக்கா இல்லையா என்று கவனிக்க வேண்டும். நீங்கள் ஒரு அரசியலிருந்து வெளியே வந்துட்டீங்க, கலைஞராக இருக்கீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு நல்லா இருக்குது. அரசியலில் நுழையிறீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு நல்ல நிலைமை இருக்குது. ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் ரீஜாயினிங் டைமிங் சூரியன் புதனுக்கு இன்டெலிஜென்ட்டாக பதில் சொல்வீங்க, உஷாராக இருப்பீங்க, நல்லா படிப்பீங்க, உங்களுக்கு வந்து பிரச்சனையே இல்லை என்று சொல்லலாம். என்ன பரிகாரம் செய்யலாம்?
பரிகாரம்.
தினமும் ஆஞ்சநேயர் கோயில் போயிட்டு வரணும், ஆஞ்சநேயரை சுற்றிட்டு வரணும். எவ்வளோ சுற்றணுங்க பாருங்கள், ஆஞ்சநேயரை நாலு தடவை சுற்றிட்டு வர வேண்டும், அல்லது ஹனுமான் சாலிசா படிக்க வேண்டும். ஒன்றுமே தினமும் முடியலன்னா கம்மி கம்மி செவ்வாய்க்கிழமையும் சனிக்கிழமையும் ஆஞ்சநேயரை சுற்றி விட்டு வந்தீங்கன்னா இந்த ஜூன் மாதத்தில் நீங்கள் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.